Peri engineering, arts and science, pharmacy, nursing மற்றும் பிசியோதெரபி கல்லூரிகள் சென்னை. இந்தியாவில் சிறந்த உள்கட்டமைப்பு கொண்ட கல்லூரிகளில் ஒன்று. 100% வேலை வாய்ப்பினை உறுதி செய்யும் சாதனை. ஆயிரக்கணக்கான பிற கல்லூரி மாணவர்களுக்கும் வேலை தந்த பெருமை. பெரி, எங்கள் கண்களில் உங்கள் கனவுகள்.
வணக்கம், ஜெய்ஹிந்த். ஆப்ரேஷன் சிந்தூர் மே 10 விடிய காலையில் 2:30 மணிக்கு இந்தியா நடத்திய ஒரு மிக முக்கியமான தாக்குதல் அவங்களுடைய நூர்கான் ஏர்பேஸ் மற்றும் பிஏஎஃப் ரஃபிக்கின்னு சொல்லக்கூடிய பாகிஸ்தானுடைய பஞ்சாப் மாகாணத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஏர்பேஸ். இது இரண்டு தான் பாகிஸ்தானுடைய நாடி துடிப்பு. அதை தாக்கின பிறகு தான் இவங்க மண்டியிட்டாங்க அப்படின்றத நான் தொடர்ந்து ஒரு 100 காணொலிகளுக்கு மேலே இதை பற்றி பேசிட்டு வரேன். ஸோ இதற்கான ஒப்புதல் வாக்குமூலம் அப்படின்றது பாகிஸ்தானுடைய துணை பிரதமர் இஷாக் தர் நேரடியாக ஒரு தொலைக்காட்சி லைவ் டெலிவிஷனில் இதற்கான ஒப்புதல் வாக்குமூலத்தை கொடுத்துருக்காரு. அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். நூர்கான் விமான நிலையம் ஏர்பேஸ் பாகிஸ்தானோட ஒரு உச்சபட்சமான மிலிட்ரி சென்சிட்டிவ் காம்ப்ளெக்ஸ், அது காம்பவுண்ட். அது அங்கே தான் பாகிஸ்தானோடைய ஏர் ஆப்ரேஷன்ஸ் மொத்த கமாண்ட், மொத்த விமானப்படையும் இயக்கக்கூடிய அந்த ஏர் ஆப்ரேஷன் ஹெட் குவார்ட்டர் அங்கே தான் இருக்குது. அவங்களுடைய விஐபி டிரான்ஸ்போர்ட் யூனிட்ஸ் அங்கே தான் இருக்குது. அவங்களுடைய அவாக்ஸ் ரக விமானங்கள் அங்கே தான் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் தான் அவங்களுடைய அணு ஆயுதங்கள் கிடங்குமே இருக்குது. ஸோ பாகிஸ்தான்லேயே அதிகமாக ப்ரொடெக்ட் பண்ணப்பட்ட ஒரு யூனிட் அப்படின்னா அது நூர்கான் தான். இன்ஃபேக்ட் இதை பற்றி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. சில சமூகத்தினர் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய அகமதியாக்கள் அவங்கள வந்து இவங்க இஸ்லாமியர்கள்னு கன்சிடர் பண்ண மாட்டாங்க. அகமதியாக்கள் வீரர்களாக இருந்தாலுமே இந்த பர்டிகுலர் பேஸில் மட்டும் அவங்க அலோடு கிடையாது. அங்கே இருக்கக்கூடிய ஷியா பிரிவினருமே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அலோடு கிடையாது. அந்த அளவுக்கு இவங்க நாட்டு மக்கள் மேலே நம்பிக்கை வச்சுருக்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு சென்சிட்டிவான ஒரு ஏர் பேஸ் அப்படின்றத பார்க்குறோம். இப்போது இஷாக் தார் கொடுத்த பேட்டியில் இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் வேறு வழி இல்லை, நாங்கள் வேறு வழியே இல்லாமல் அன்ஃபார்ச்சுனேட்லி இந்தியா விடிய காலையில் 2:30 மணிக்கு எங்களை தாக்குனாங்க. அது ஒன்று பார்த்தீங்கன்னா ராவல்பிந்திலையும் இன்னொன்று பார்த்தீங்கன்னா பஞ்சாப்லேயுமே இருந்துச்சு. இந்த இடத்துல நாங்கள் ராவல்பிந்தி, நூர்கான் ஏர்பேஸ் ராவல்பிந்தி, ஷோர்குத் ஏர்பேஸ்ன்னு சொல்லக்கூடிய pakistan பிஎஃப் பேஸ் ரஃபீகி, இந்த ரெண்டுமே இந்தியா தாக்குனாங்க. இந்த இடத்துல தான் நாங்கள் வேறு வழி இல்லாமல் அமெரிக்காட்டையும் சவுதி அரேபியாட்டையும் பேசி இந்தியாட்ட பேச்சுவார்த்தை நடத்தி நாங்கள் இந்த ஆப்ரேஷனை நிறுத்திக்கிறோம், தயவுசெய்து இதுக்கு மேலே தாக்குதல் நடத்த வேணாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் கேட்டிருந்தோம் அப்படின்னாங்க. இப்போது அந்த வார்த்தையை பாருங்கள், ஆங்கிலத்தில் சொல்லிட்டு நான் உங்களுக்கு மொழிபெயர்க்கிறேன். Unfortunately India once again launch missile strikes at 2:30 AM. They attack the Nur Khan airbase and Shorkot airbase within 45 minutes. Saudi Prince Faisal called me.
துரதிருஷ்டவசமாக விடிய காலையில் 2:30 மணிக்கு, 10ஆம் தேதி மே 2:30 மணிக்கு பாகிஸ்தானுடைய இரண்டு முக்கியமான விமானப்படை தளங்கள் நூர்கான் மற்றும் ஷோர்கத் ஏர்பேஸ் இதை இந்தியா தாக்குனாங்க. அதன் பிறகு சவுதியோடைய இளவரசர் ஃபைசல் வந்து என்னை கூப்பிட்டாரு. கூப்பிட்டுட்டு எங்கிட்ட சொன்னார், இப்போ தான் நீங்களும் மார்க்கோ ரூபியோ, அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை செக்ரட்டரி, வெளியுறவுத்துறை அமைச்சர்னு வச்சுங்க, மார்க்கோ ரூபியோவும் பாகிஸ்தானும் பேசினதை சவுதியோட இளவரசர் ஃபைசல் கேள்விப்பட்டு பாகிஸ்தான்ட்டு கால் பண்ணி பேசுகிறார் விடிய காலையில். நான் கேட்டேன் இதை பற்றி, எனக்கு கொஞ்சம் அதிர்ச்சியாக இருந்துச்சு. நீங்கள் ஆத்தரைஸ் பண்ணால் உங்களுக்கு இணக்கமாக இருந்ததுன்னா நான் திரு ஜெய்சங்கர் அவர்கள்ட்ட பேசுகிறேன், நீங்கள் இதுக்கு ஃபீஸ் ஃபேருக்கு ரெடியாக இருக்கீங்கன்றதை நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு இஷாக் தார் சொன்னது, ஓகே பிரதர், தயவுசெய்து நீங்கள் பேசுங்க. Yes, I said yes brother, you can. He then called me back saying he had conveyed the same to Jaishankar. So story உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். 2:30 மணிக்கு நூர்கான் மற்றும் ஷோர்கத் விமான தளங்களை நம்ம தாக்குறோம். அங்கே தான் நூர்கானில் தான் அணு ஆயுதங்கள் இருக்குது. அதன் பிறகு இவங்க நைட்டு முழிச்சுக்கிட்டு மார்க்கோ ரூபியோக்கு ஃபோன் பண்ணி பிச்சை எடுத்திருக்கிறாங்க. மார்க்கோ ரூபியோ இதை சவுதியோட இளவரசர் ஃபைசல் கிட்ட சொல்லியிருக்கிறாரு. ஃபைசல் உடனடியாக இஷாக் தாருக்கு ஃபோன் பண்ணி, துணை பிரதமருக்கு ஃபோன் பண்ணி, இந்த மாதிரி கேள்விப்பட்டேன், உங்களுக்கு ஓகேனா நான் போய் இந்தியாட்ட பேசுகிறேன், ஜெய்சங்கர் அவர்கள்ட்ட பேசுகிறேன்னு சொன்னதுக்கு, தயவுசெய்து பேசுங்க பிரதர், நாங்கள் போர் நிறுத்தத்துக்கு ரெடி அப்படின்னு சொல்லி pakistan துணை பிரதமர் லைவ் டெலிவிஷனில் எந்த விதமான ஒரு கூச்சமே இல்லாமல், எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் இப்போ பேசியிருக்கிறார். இப்போ இந்த முட்டாள்கள் அசிம் முனீருக்கு எதுக்கு ஃபேக் ஃபீல்டு மார்ஷல்ன்றத பட்டத்தை கொடுத்தா அவங்களுக்கு அந்த பட்டத்துக்கே ஒரு கேவலம் பண்ணுற அளவுக்கான ஒரு நிலைமைக்கு பண்ணாங்க அப்படின்றது தெரியல. அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இந்த அமெரிக்கா தலையிட்டால் ஆச்சு, அமெரிக்காவால் இதாச்சு, அமெரிக்கா தான் மத்தியம் பண்ணுச்சு. pakistan போய் அமெரிக்கா காலில் விழுந்திருக்காங்க. போன முறையும் பாலக்கோட் ஸ்ட்ரைக் அப்போ இவங்க தான் போய் விழுந்தாங்க. நான் அன்னைக்கு 2 வருஷம் முன்னாடி பாலக்கோட்டுக்கு பின்ன பிறகு 3 வருஷம் முன்னாடி ஒரு பொது மேடையில் பேசிக்கும்போது சொல்லியிருக்கேன், இந்தியாவுடைய 13 பிரம்மோஸ் ரக ஏவுகணைகள் பாகிஸ்தானுடைய விமானத்தளம்லாம் குறிப்பாக அவங்களோட அணு ஆயுதங்களை குறி வச்சு நின்றுக்கிட்டு இருக்கு. இன்று இரவுக்குள்ள எங்களுடைய விமானி விங் கமாண்டர் அபிநந்தனை வெளியில் விடாட்டி இந்த 13 மிசைல்கள் உங்கள் நகரங்களை தாக்கும், உங்களால் தடுக்க முடியாது அப்படின்றதான் அன்னைக்கு கொடுத்த எச்சரிக்கை. அந்த 13 மிசைல்ஸை தான் நம்ம அன்னைக்கு பேசினது தான் இன்றைக்கி ஆப்ரேஷன் சிந்தூரில் நம்மளுடைய விமானப்படை செஞ்சு காமிச்சிருக்காங்க. ஸோ இது ஏதோ ஒரு சென்சேஷனுக்காக நம்ம பேசுகிறது கிடையாது. அதுக்கு பின்னாடி சில கால்குலேஷன்ஸ் இருக்குது, நிறைய அனாலிசிஸ் இருக்குது. ஸோ இந்த முறை அந்த 13 அனுப்பிச்ச பிறகு, குறிப்பாக நூர்கான் சர்க்கூத்தில் தாக்கின பிறகு தான் இந்த முட்டாள்களுக்கு புரிய வருது, இவங்க இந்தியா அடுத்த கட்டத்தை நோக்கி போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உடனடியாக போய் காலில் விழுவுன்னு சொல்லிட்டு அங்கே காலில் விழுந்திருக்காங்க. இப்போது ஜெய்சங்கர் அவர்கள் பேசினதையும் நமக்கு இன்கன்கரன்ஸ் வச்சு பார்த்தோன்னா புரியும். ஜெய்சங்கர் அவர்கள் சொன்னதுமே என்ன சொன்னார்னா, அமெரிக்கா எங்ககிட்ட பேசினாங்க. நாங்கள் என்ன சொன்னோன்னா, அமெரிக்காவுக்கு அவங்க டிஜிஎம்ஓக்கும் எங்கள் டிஜிஎம்ஓக்கும் நேரடியாக ஹாட்லைன் தொலைபேசி இருக்குது. அந்த தொலைபேசி தான் இத்தனை வருஷமாக நாங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதன் மூலியமாக தான் கம்யூனிகேஷன் நடந்துகிட்ருக்கு. நீங்கள் வராதிங்க, அவங்கள சொல்லி பேச சொல்லுங்கள். நான் அந்த காலத்துலேயுமே அந்த டைம்லேயுமே சொல்லியிருந்தேன், சவுதியோடைய கொஞ்சம் தலையீடுமே இருக்குது, இந்தியாவை வந்து கொஞ்சம் அவங்க வந்து கொஞ்சம் ப்ளீஸ் பண்ணணும், நீ கொஞ்சம் அவசரப்படாதீங்கன்னு ஒரு பிரதர்லியாக பேசினாங்கன்னு சொன்னோம். அதுதான் இன்றைக்கி நிரூபமாயிருக்கு. இவங்களோட இளவரசர் ஃபைசல் அவர்கள் pakistan உக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் ஓகேன்னா நான் பேசுகிறேன்னு சொன்ன பிறகு, இந்தியாட்ட பேசின பிறகு இந்தியாவுடைய டிஜிஎம்ஓட்ட அவங்க பேச சொல்லி pakistan அந்த கால் ரெக்வஸ்ட்டை அடுத்த நாள் மத்தியானம் 3:30 மணிக்கு வச்சு, பிறகு அதுலேயும் இந்தியா அர்ஜென்ட்லாம் பண்ணாமல் 5:50க்கு 5:30 மணிக்கு நம்ம அந்த போர் நிறுத்தத்தை ஒப்பந்தம். இதுக்கும் இந்த ட்ரம்ப் போடக்கூடிய பீலாக்கும் சம்மந்தமே கிடையாது. ஏன்னா நைட்டே இவங்க வந்து பிச்சை எடுத்துருக்குறாங்கன்றது தெரியுது. காலையில் 10:30 மணிக்கு 9:30 மணிக்கு மீண்டும் ஒரு முறை தாக்குதல் நடத்தணும். இதையும் நான் வந்து அந்த பிரீஃபிங்கில் 2 பிரீஃபிங்லேயும் சொல்லியிருக்கேன். தமிழ் ஜனம் டிவிலையுமே சரி, சாணக்கியா நடத்தின அந்த கருத்தரங்கத்துலேயுமே சரி. 2:30 மணி ஃபஸ்ட்டு தாக்குதல், 4:30 மணி பிரம்ம முகூர்த்தம் ரெண்டாவது தாக்குதல், 9:30 மணி கிட்டத்தட்ட மூணாவது தாக்குதல் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு, 12 மணிக்கு கடைசி தாக்குதல் லஞ்சு. அதன் பிறகு தான் இவங்க ஓடி வந்து மண்டிக்கிட்டு சரணடைஞ்சிருக்காங்க. ஒரே ஒரு தப்பு நம்ம பண்ணது, இந்த இடத்துல நாங்கள் இனிமேல் வாலாட்ட மாட்டோம், நாங்கள் சரணடையணுன்றதை எழுதி வாங்கியிருக்கணும். இவங்ககிட்ட ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் ஆஃப் அசஷனை நீங்கள் அவசரமாக ஃபேக்ஸ் பண்ணி அனுப்புங்கன்னு ஒரு லெட்டரையாவது வாங்கியிருக்கணும். இல்லாட்டி சாயங்காலம் இவங்களுக்கு 5:30 மணிக்கு டீயும் சர்வ் ஆகிருக்கும், நைட்டு டின்னரும் சர்வ் ஆகிருக்கும். அந்த ஒரு கம்யூனிகேஷனை மட்டும்தான் நம்ம சரியாக பண்ணலை. இன்ஃபேக்ட் ஒரு ஃப்ரெஞ்சோடைய மீடியா என்ன சொல்கிறாங்கன்னா, 12 pakistan உடைய விமானங்களை இந்தியா விமானப்படை சுட்டு வீழ்த்தியிருக்கு. ஆனால் இந்திய விமானப்படையோடைய கம்யூனிகேஷன், அவங்க எப்படி வார் கம்யூனிகேஷனை கொடுக்குறாங்க அப்படின்றது ரொம்ப வீக்காக இருந்திருக்கு அப்படின்ட்டு. ஏன்னா நம்மளுடைய அதிகாரிகள் எல்லாமே ஒரு 3:30 மணிக்கு தான் ப்ரீஃபிங் வச்சாங்க. மத்தியானம் வாக்கில் 3 to 4 மணிக்கு தான் அந்த 4 நாட்கள் ப்ரீஃபிங் இருந்துச்சு. pakistan பார்த்தீங்கன்னா நைட்டு வச்சாங்க. ஏன்னா அப்போ தான் நம்ம எல்லாம் தூங்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் உலக மீடியாக்கள் பிக்கப் பண்ணி அதை சென்சேஷன்லேயே ஆக்குவாங்க அப்படின்ட்டு. ஸோ இந்த இடத்துல அமெரிக்கா கிளியர் கட்டாக ஒரு இது பண்ணுறாங்க. என்னென்னா, அமெரிக்காட்ட பேசின பிறகு அமெரிக்கா இந்தியாட்ட பேசுகிறாங்க. இந்தியா சொல்லுது டிஜிஎம்ஓட்ட பேச சொல்லுங்கள், லைன் இருக்குது, நீங்கள்லாம் உள்ளே வராதிங்கன்ட்டு. அதன் பிறகு தான் அமெரிக்கா இந்த செய்தியின்படி ப்ராக்டிக்கலி ஆர்டர்டு pakistan உக்கு ஒழுங்கு மரியாதையாக ஃபோனை போட்டு பேச போய் காலில் உழுன்னு சொல்லியிருக்கிறது. அதன் பிறகு இவங்க மீடியா மேனேஜ் பண்ணாங்க. அந்த மீடியா மேனேஜ்மெண்ட்டில் pakistan லாம் நமக்கு அடிச்சிக்கவே முடியாது, நம்ம கிட்ட கூட கிடையாது. மீடியா மேனேஜ்மெண்ட்டில் பெரிய ஒரு வெற்றியை பெற்ற மாதிரி போட்டு இந்த அசீம் முனீர் போன்ற ஒரு கிளவுன்ஸுக்கு ஃபீல்டு மார்ஷலாக பதவியெல்லாம் உயர்த்தி, அதன் பிறகு ஊர் முழுக்க அந்த ஷஹீத் அஃப்ரிதி போன்ற ரிட்டையர்ட் கிரிக்கெட்டர்ஸ்லாம் வச்சுக்கிட்டு நாங்கள் ஜெயிச்சிட்டோம் ஜெயிச்சிட்டோம்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணதெல்லாம் பார்த்தோம். அதன் பிறகு ஊர் ஊராக போயிட்டு இருந்ததெல்லாம் பார்த்தோம். ஸோ இப்போது கிளியர் கட்டாக நூர்கானுடைய மேலே நடத்தப்பட்ட தாக்குதல் இது pakistan உக்கு மட்டும் கிடையாது, சீனா மற்றும் அமெரிக்காவுக்கும் சேர்த்து தான். இவங்க இந்தியாவை பார்க்குறது நாம் எல்லாம் அப்படியே சாஃப்ட்டு, நம்மெல்லாம் வந்து இங்கே உட்காந்து மணி ஆட்டிக்கிட்டு இருப்போம், பூஜையை பண்ணிகிட்டு இருப்போம், இவங்களுக்கெல்லாம் வந்து தைரியமாக முடிவெடுக்க தெரியாது அப்படின்றதான் இவங்களுடைய பெர்செப்ஷன் நம்மளை பார்க்கக்கூடியது. இந்த முறையை அடித்த அடி தான் நமக்கு அந்த உலகத்துக்கு நம்ம கொடுத்த மெசேஜ். நான் எப்பயுமே அந்த டிஷர்ட்லேயே போட்டு நான் எழுதுறதுக்கு காரணமே தான், Operation Sindoor is not a mission, it's a message. உலகத்துக்கு இந்தியாவால் என்ன செய்ய முடியும் அப்படின்றத நம்ம கிளியராக பார்த்துருக்கோம். அதன் பிறகும் பல வீடியோக்கள் இன்றைக்கி வருது. நூர்கான் தாக்கப்பட்டது, இது பொய், நிறைய பேர் அந்த டைம்லேயே கமெண்ட் போட்டிருந்தாங்க, இதெல்லாம் உறுதிப்படாத செயல்கள், செய்திகள் நீங்கள் எப்படி சொல்கிறீங்கன்ட்டு. pakistan உடைய துணை பிரதமருடைய ஒப்புதல் வாக்கு மூலம் லைவ் டெலிவிஷனில் இருக்குது, எக்கச்சக்கமான வீடியோஸ் இருக்குது, மறக்காமல் போய் பாருங்கள். இப்போ இதே மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜிக் மெசேஜிங் சீனாவுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. இங்கே நாங்கள் பண்ண முடியும் அப்படின்னா இங்கே லே லடாக்கில் ஆரம்பித்து அருணாச்சல் வரைக்குமான இடங்கள்லையும் எங்களால் பண்ண முடியும்ட்டு. சைனாவோடைய மிகப்பெரிய பிரச்சனை இந்தியா கிட்ட இன்றைக்கி அவங்களுக்கு இருக்கிறது, அவங்க நம்பி இருக்கக்கூடியது அந்த ராக்கெட் சிஸ்டம், நம்ம பினாக்கா மாதிரி அவங்களுடைய ராக்கெட் சிஸ்டம், ரெண்டாவது அவங்களுடைய HQ-9. இது ரெண்டையுமே காலி பண்ண முடியும் அப்படின்றத இந்தியா பியாண்ட் டவுட்ஸ் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. மலைப்பகுதிகளில் சண்டை அப்படின்றது இன்னும் அதிகம். ஏன்னா சைனாவுடைய மிலிட்ரி சப்போர்ட் பேஸ்ன்றது ஒரு 3000 கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. அவங்களுடைய ஃபார்வர்ட் பேஸ் எல்லாமே 300 கிலோமீட்டர் ரேஞ்சில் இருக்குது. 300 கிலோமீட்டர் ரேஞ்சுக்குள்ளே பிரம்மாஸ் அப்படின்றது ரொம்ப உற்சாகமாக தடுக்கவே முடியாத அளவுக்கு வேலை செய்யும். 2000 ஏவுகணைகள் இந்தியாவோட கையிருப்பில் இருக்குது. ஒரு வருடத்துக்கு 200லேருந்து 300 ஏவுகணைகளை கூட நம்மளால் ப்ரொடியூஸ் பண்ண முடியும். இப்போ pakistan மேலே பயன்படுத்தியது வெறும் 13 மட்டும்தான். ஸோ இன்றைக்கி பியாண்ட் டவுட், யாருக்காவது இதில் டவுட் இருந்துச்சுன்னா அந்த செய்தியை நீங்களே படித்து பாருங்கள். நம்மளுடைய கம்யூனிகேஷன் எந்த அளவுக்கு இருந்திருக்கு, யார் வந்து காலில் மண்டிக்கிட்டு பிச்சை இட்டாங்க கேட்டாங்க அப்படின்றது அது pakistan. நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.